தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உமாதேவி தாய் வந்த உமா மகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவனே செல்வர்களே, உமாதேவி தாய் உண்ணமுந்த உமாமகேஸ்வர பெருமான் மாப்பிளை சாமியாகவும் மணப்பெண்ணாகவும் அமர்ந்த தரிசனம். இன்று பங்குனி உத்தர பெருவிழாவில் இன்று ஆறாம் நாள் விழாவில் பேரூர் பச்சை நாயகி அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம். பச்சை நாயகி அம்மன் உமாமகேஸ்வரர் ஆலயத்திலிருந்து சென்றதாக வரலாறு. ஆகவே இந்த நன்னாளில் மாப்பிள்ளை சாமியாய் மணப்பெண்ணாய் அமர்ந்திருக்கும் உமாதேவி தாய் பொன்னும் வைரம் வைடூரியம் சிவபெருமானின் சிவலிங்க பதக்கமெல்லாம் வைத்து மணப்பெண்ணாய் அமர்ந்த தரிசனம், மாப்பிள்ளை சாமியாய் அமர்ந்த தரிசனம். ஆகவே உமாமகேஸ்வரரை வேண்டி வந்தால் என்னாலும் இன்பமே. நாளை பேரூர் பட்டீஸ்வர சாமி கோயில் தேரோட்ட பெருவிழா. அனைவரும் வாருங்கள், வரங்களை பெறுங்கள்.